ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்தியன்-2 படத்தோட பற்றின சில கருத்துக்களை சொல்லணுன்னு விருப்பப்படுறேன். சங்கர் படம் இப்படி இருக்கும், சங்கர் படத்தை இப்படி ஒரு விமர்சனம் கொடுப்பேன்னு நான் என்றைக்குமே எதிர்பார்த்ததில்லை. சங்கர்னா அவ்வளோ பிடிக்கும். எப்போ நம்ம எப்படியுமே தமிழ் சினிமானா சங்கர் தான். நம்ம தமிழ் சினிமா யாருக்குமே குறைஞ்சது இல்லை அப்படின்னு நம்ம மாறு தட்டி சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது சங்கர் தான். சங்கர் படங்களை பாருங்கள், இங்கிலீஷ் படத்துக்கே இணையான படமாக இருக்கும், ஹிந்தி படத்தை விட நல்லாவே இருக்கும். தமிழ் சினிமா, இந்திய சினிமான சங்கர் படம் அந்த அளவுக்கு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்த நாங்கள் இந்த இந்தியன்-2 படத்தை பார்த்ததுக்கு பிறகு, அதில் வர விமர்சனங்களையும் கேட்டதுக்கும் பிறகு, இப்படி ஒரு படத்தை ஏன் அவர் எடுத்தார், இது என்ன காரணம்? அதாவது ஒழுங்காக எடிட் பண்ணாத ஒரு படம்னா அது இப்படி தான் இருக்கும். எடிட் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம், ஒரு படத்துக்கு எடிட் எப்படி முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு சாட்சி. அதாவது நான் நினைக்கிறேன் பார்ட் 2வை வந்து எடுத்துட்டு அதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு தேவையான சீன்ஸ் அவ்வளோத்தையும் எடிட் பண்ணாமல் அப்படியே வச்சு ஒரு முழு படமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதுதான் புரிஞ்சுது. ஏன்னா 4 பேர் சுற்றின கதை, ஒரே மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே, நிறைய இடங்கள் ரொம்பவே போர் அடிக்குது. ஆனால் அவர் கொலை செய்கிற காட்சியெல்லாம் ஐயோ ஏன்டா எடுத்தாங்கன்னு தான் இருந்துச்சு எனக்கு. இப்படி அதாவது பார்ட் 1ல் பேசிக்காக ஒருத்தரை கொலை செய்யும் போது ஒரு வயசானவரை கொலை செய்ய போகிற நபரை டிசேபிள் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அந்த கத்தியால் குத்துவார். அதுக்காக அவர் மர்மத்தை பயன்படுத்தினார். இந்த படத்தில் மர்மத்துக்கே ஒரு தனி விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது ஏன் அந்த அளவுக்கு போகணும்னு எனக்கு புரியலை. 4 பேர், முக்கியமாக அந்த 4 பேர் அவங்க ஈஸியாக இந்தியன் தாத்தாவை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரே மாதிரி அவங்க வீட்டுகள்லையும் பிரச்சனைகள் வருது, எல்லாம் ஒரே நேரத்தில் அவரை வெறுத்து ஒதுக்குறாங்க. ரொம்பவே ரொம்பவே என்ன சொல்கிறது, போரிங்கான ஸ்க்ரீன் ப்ளே தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி 2 படம் அதாவது ரிலீஸ் பண்ணாமல் ஒரே படமாக ப்ராப்பராக எடிட் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இது ஆக்சுவலி ரொம்ப நல்ல படமாக கூட இருந்திருக்கலாம். இப்போ எனக்கு உள்ள பயம் என்னென்னா, அடுத்தடுத்த சங்கர் சாரோட படங்கள் ராம் சரண் படம் இருக்குங்கிறாங்க. அதுக்கடுத்து கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி எடுக்கக்கூடிய 3 படம், அதாவது 1 2 3ன்னு வேல்பாரிங்கிற படம் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காரு. Indian-2 மாதிரி ஒரு படத்தை எடுத்துகிட்டு அந்த படங்கள் அவர் எப்படி கொடுக்க போகிறாரு? ஏன்னா பாகுபலியை மிஞ்சிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா அது சங்கர் சாரால் தான் முடியும். ஆனால் இந்த இந்தியன்-2வை பார்த்ததுக்கு பிறகு அந்த நம்பிக்கை சுத்தமாக போச்சு. பார்க்கலாம், இந்தியன் 3யாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராப்பராக எடிட் பண்ணி கொஞ்சம் கிறிஸ்பாக எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம். நன்றி.